பல்லவ பேரரசின் புகழ் உச்சத்தில் இருந்த ஒரு பொற்காலம் சுமார் கி பி அறுநூற்று அறுபத்தெட்டு முதல் அறுநூற்று எழுபது வரை. மாமல்லன் முதலாம் நரசிம்மவர்மனின் வீரமும் கலைத்திறனும் நாடெங்கும் பரவியிருந்தன. அவரது அசைக்க முடியாத வெற்றிக்குப் பிறகு பல்லவ மண் அமைதியிலும் செழிப்பிலும் திளைத்திருந்தது. இரண்டாம் மகேந்திரவர்மன் மாமன்னனாக திகழ்ந்த மாமல்லன் முதலாம் நரசிம்மவர்மனின் அன்பு மகன். மாமல்லனின் நிழலில் வளர்ந்த இளவரசன் அவன். தந்தையின் வீரம், ராஜதந்திரம், கலை ஆர்வம் என அனைத்தும் அவனுக்கு அணு அணுவாக போதிக்கப்பட்டிருக்கும் என்பதில் ஐயமில்லை. சிறு வயதிலிருந்தே போர் பயிற்சி, சாஸ்திர கல்வி, குதிரையேற்றம், வாள்வீச்சு என ஒரு பல்லவ இளவரசனுக்குரிய அனைத்து கலைகளையும் அவன் கற்றுத் தேர்ந்திருப்பான். மாமல்லன் தனது வாதாபி வெற்றியைப் பற்றி பேசும்போது இளம் மகேந்திரவர்மன் வியப்புடன் கேட்டு, தந்தையைப் போலவே தானும் பெரும் வீரனாக வர வேண்டும் என்று கனவுகள் கண்டிருப்பான். அவன் ஒரு சக்கரவர்த்தியின் மகன் என்ற கம்பீரத்துடனும் அடுத்த சிம்மாசன வாரிசு என்ற பொறுப்புடனும் வளர்க்கப்பட்டான். பல்லவ பேரரசின் எதிர்காலம் தன் கைகளில் இருக்கிறது என்பதை உணர்ந்து அதற்கேற்ப தன்னை தயார்படுத்திக் கொண்டான். சவாலான ஆட்சி. ஆனால் காலச்சக்கரத்தின் சுழற்சியில் சில நேரங்களில் விதியின் கரம் கடுமையாக இருக்கும். மாமல்லனுக்குப் பிறகு அரியணை ஏறினான் இரண்டாம் மகேந்திரவர்மன். ஆனால் அரியணை ஒரு முள்கிரீடமாகவே அமைந்தது. மாமல்லனின் வாதாபி வெற்றி சாளுக்கியர்களுக்கு ஒரு ஆறாத வடுவாக இருந்தது. அந்த பழியை தீர்க்க அவர்கள் சரியான தருணத்திற்காக காத்திருந்தனர். மாமல்லன் இருந்தவரை சாளுக்கியர்கள் பல்லவர்களின் மீது நேரடியாக படையெடுக்க அஞ்சினர். ஆனால் புதிய மன்னன் அரியணை ஏறியதும் இதுவே தங்கள் பழிவாங்கும் நடவடிக்கைக்கு சரியான நேரம் என்று சாளுக்கிய மன்னன் முதலாம் விக்கிரமாதித்தன் கருதினான். முதலாம் விக்கிரமாதித்தன் ஒரு திறமையான போர்வீரன். அவரது தந்தை இரண்டாம் புலிகேசி மாமல்லனால் தோற்கடிக்கப்பட்டு கொல்லப்பட்டதால் அவனுக்கு பல்லவர்கள் மீது அளவற்ற கோபம் இருந்தது. இந்த கோபமே அவனது படைகளுக்கு உத்வேகமாய் இருந்தது. சாளுக்கிய பதிவுகள், குறிப்பாக களம்பர்கள் போன்ற துணை வம்சங்களை முதலாம் விக்கிரமாதித்தன் தனது பக்கம் இழுத்து பல்லவர்களுக்கு எதிராக ஒரு பெரிய கூட்டணி அமைத்ததை குறிப்பிடுகின்றன. இங்கிருந்தே சாளுக்கியர்களின் பழிவாங்கும் முனைப்பு வெளிப்பட்டது. குறுகிய காலம். இரண்டாம் மகேந்திரவர்மன் அரியணை ஏறிய சில காலத்திலேயே சாளுக்கிய படைகள் பல்லவ பேரரசின் மீது படையெடுத்தன. அவர்களின் குறி காஞ்சிபுரம். புதிய மன்னன் என்ற முறையில் மகேந்திரவர்மன் தன் வீரத்தையும் திறமையையும் நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தான். அவன் உடனடியாக தன் படைகளை திரட்டினான்.
மாமல்லனின் மகனாக அவன் பயமறியாத வீரனாக போர்க்களம் புகுந்தான். இந்த போர் மிகக் கடுமையாக இருந்திருக்கும். சாளுக்கியர்கள் தங்கள் இழந்த பெருமையையும் பல்லவர்கள் தங்கள் அசைக்க முடியாத ஆட்சியையும் நிலைநிறுத்த விரும்பினர். இரண்டாம் மகேந்திரவர்மனின் ஆட்சி மிகவும் குறுகிய காலம், சுமார் இரண்டு முதல் நான்கு ஆண்டுகள் வரை நீடித்தது என்று பல்லவ வரலாற்றுப் பதிவுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது சவால்கள் நிறைந்த ஒரு குறுகிய காலகட்டத்தையும் அவரது முன்கூட்டிய மரணத்தையும் உணர்த்துகிறது. ஒரு தியாக மன்னன். இரண்டாம் மகேந்திரவர்மனின் ஆட்சி பல்லவ வரலாற்றில் ஒரு சிறிய ஆனால் முக்கியமான மற்றும் குறுகிய அத்தியாயமாகவே அமைந்தது. அவரது குறுகிய ஆட்சிக் காலம் சவால்களால் நிறைந்திருந்தது. அவன் ஒரு வீரனாக தனது தந்தையின் பாரம்பரியத்தை நிலைநிறுத்த பாடுபட்டான். மேலும் அரியணைக்கான சவால்களுக்கு மத்தியில் அவரது வாழ்க்கை முடிவுக்கு வந்தது. பேரரசுக்கான அவரது அர்ப்பணிப்பு அவரது ஆட்சி முழுவதும் வெளிப்பட்டது. அவரது முயற்சிகள் வீண் போகவில்லை. அவனுக்குப் பின் அவரது மகன், பிற்காலத்தில் மாபெரும் வீரனாக போற்றப்பட்ட முதலாம் பரமேஸ்வரவர்மன் சிறு வயதில் அரியணை ஏறினாலும் அவர் திறமையற்றவராக இருக்கவில்லை. வரலாற்று ஆதாரங்களின்படி அவர் அரியணை ஏறிய உடனேயே சாளுக்கியர்களுடன் பல போர்களைச் சந்தித்தார். கூரம் செப்பேடுகள் போன்ற பல்லவ பதிவுகள் முதலாம் பரமேஸ்வரவர்மன் சாளுக்கியர்களை தோற்கடித்து விக்கிரமாதித்தனை கந்தை துணியுடன் ஓட வைத்தான் என்று பெருமையுடன் குறிப்பிடுகின்றன. இரண்டாம் மகேந்திரவர்மனின் கதை ஒரு சிம்மாசனத்தின் சுமையை வீரத்துடன் ஏற்று பெரும் சவால்களின் மத்தியில் அதனை காக்க தனது வாழ்வை அர்ப்பணித்து ஒரு மன்னனின் சோகமான ஆனால் தியாகமிக்க வரலாற்றை நமக்கு நினைவூட்டுகிறது. பல்லவ மன்னர்களைப் பற்றியும் அவர்களது பிரம்மாண்டமான கலைப்படைப்புகள் குறித்தும் வரிசையாக இனிவரும் தொடர்களில் காண்போம். எங்களது மற்ற பதிவுகளைக் காண சப்ஸ்கிரைப் செய்து எங்களது பிளேலிஸ்டில் உள்ளவற்றை காணலாம். நன்றி.